எல்லாருக்கும் 2006ஆம் ஆண்டில் ஒரு முதலாவது உற்சாகமான வாகை சூட்டு விழா நிகழ்வோடு நாங்கள் இங்கு எல்லாரும் ஒன்று கூடியிருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே இந்த விழா தொடங்கின நேரங்களில் போட்ட ப்ரோமோகளில் போட்ட மாதிரி தமிழால் இணைவோம், ஒன்றாகுவோம், கொண்டாடுவோம் என்று சொல்லி அதே மாதிரி தமிழால் இணைஞ்சிருக்கிறோம். நல்ல சந்தோஷமா இந்த நாளை கொண்டாட வேணும். வருஷ தொடக்கத்தில் ஒரு நல்ல ஆரம்பத்தோட இருக்கணும் என்று சொல்லித்தான் நாங்கள் இந்த விழாவை வருட தொடக்கத்தில் நடத்துவது. நாங்கள் 11ஆம் தேதி தான் இந்த விழாவை செய்வதாக திட்டமிட்டிருந்தோம். ஆனால் நகர சபையின் ஆணைக்கிணங்க அது தேதி மாற்றப்பட்டு 18ஆம் தேதிக்கு இன்று நடைபெறுகின்றது. ஆனாலும் பரவாயில்லை, நாங்கள் பொங்கல் விழாவோடு சேர்த்து இதை கொண்டாடி இருக்கிறோம். எல்லாருக்கும் மகிழ்வான இனிய பொங்கல் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்கும் நல்ல ஆண்டாக, நல்ல நிறைவான வருடமாக இந்த வருடம் இருக்கட்டும். எல்லாரும் உடல் உள நலத்தோட சந்தோஷமா குடும்பமாக வாழ எல்லாருக்கும் ஐடெக் குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இன்று எப்படியாவது இந்த நிகழ்வுக்கு வர வேண்டும் என்று எமது ஐடெக் தலைமை நிர்வாக இயக்குனர் திரு சிவசோதி வரதராஜா அவர்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு உடல் இடம் கொடுக்கவில்லை, அதனால் அவர் இங்கு வர முடியவில்லை. முதலாவதாக அவரின் சார்பாக இங்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் அன்பையும் அவர் தெரிவிக்க சொல்லியிருந்தார். எனவே உங்களது உற்சாகமான கரகோஷத்தோடு நாங்களும் அவர் நல்ல உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று சொல்லி இந்த கரகோஷத்தை அவருக்கு கொடுத்துக் கொள்வோம். இன்று தலைமை உரை என்று சொல்லுவதற்கு எனக்கு ஒன்றுமில்லை, எல்லாருக்குமே தெரிந்த விடயங்கள், நாங்கள் அடிக்கடி பேசுகின்ற விடயம்தான். என்ன கேட்டால் நன்றி தான் சொல்ல வேணும். எல்லாரும் கடைசியில நன்றியுரை சொல்லுவினோம். நன்றியுரை சொல்லிக்க 4 பேர் இருப்பினோம். ஆனால் எங்கட விழாவிலே அப்படி இல்லை, நன்றி உரைக்கும் ஆட்கள் இருக்கிறவைகள், நீங்கள் இருப்பீங்கள். ஆனாலும் கூட நன்றி சொல்ல வேண்டியது என்ற கடப்பாடு. உண்மையிலேயே இன்றைக்கு இந்த மண்டபத்தில் இப்போ இவ்வளவு பேர் இருக்கைகள் இவ்வளவு போட்டும் கூட நின்று கொண்டிருக்கின்றீர்கள், பக்கத்தில் வாங்குகளில் இருக்கிறீர்கள். இதே சனம் நாங்கள் 6 மணிக்கு நிகழ்ச்சி முடிக்கையும் இருக்க வேணும். இதை நாங்கள் உங்கள்கிட்ட அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமில்லாமல் இந்த விழாவை நடத்துவதற்கான முக்கியமான நோக்கம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பிள்ளைகளை ஊக்கப்படுத்துவது மட்டும்தான் இந்த விழாவின் ஒரே ஒரு நோக்கமாக இருக்குது. அந்த வகையில் நிறைய பேர் இந்த விழாவுக்கு தங்களால் முடிஞ்ச ஒத்துழைப்பை நீங்கள் தந்து கொண்டிருக்கிறீர்கள். அதே போல நீங்கள் தொடர்ந்தும் தர வேணும். தமிழ் மட்டும்தான் எங்களோட பிள்ளைகளை இந்த நாடுகளில் ஒரு நல்ல பண்பாளர்களாக உருவாக்கும் என்றதை நான் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்ற மாதிரி எங்கேயும் திருப்பியும் சொல்றேன். அதே நேரத்தில் நிகழ்ச்சிகளை தயாரிக்க நிறைய பிள்ளைகளை உள்வாங்கி நாங்கள் நிகழ்ச்சிகளை தயாரிப்பது கூட பரிசெடுப்பவர்களுக்கான விழா மட்டுமல்ல, இது பிள்ளைகளுக்கான கொண்டாட்ட விழா, கொண்டாட்ட நிகழ்வு. எனவே எல்லாரும் இந்த இடத்துல சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றதுக்காகத்தான் இந்த விழாவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த விழா உற்சாகமாக மகிழ்ச்சியாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுக்கும் சந்தோஷம், நீங்களும் சந்தோஷமாக இருக்க வேணும்.